பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். கிரியினால் அல்ல மனித செயல்களினால் அல்ல, கிரியினால் அல்ல மனித செயல்களினால் அல்ல, தேவ கிருபையினால் எல்லாம் ஆகும் ஆகும் ஆகும். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். கிரியையினால் அல்ல மனித செயல்களினால் அல்ல, கிரியையினால் அல்ல மனித செயல்களினால் அல்ல, தேவ கிருபையினால் எல்லாம் ஆகும் ஆகும் ஆகும். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். பலத்தினாலும் அல்ல பராக்கிரமும் அல்ல தேவாவினால் எல்லாம் ஆகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் Zechariah 4:6. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். Not by might, not by power, but my spirit, says the Lord Almighty. இன்னைக்கு நான் இந்த வசனத்தை சொல்லி எங்களோட ஃபேமிலியில நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் சாட்சியாக சொல்ல போகிறேன். நாங்கள் டான் சர்வீஸுக்கு நாங்கள் வெளியே வந்துட்டோம். கதவெல்லாம் பூட்டியாச்சு, லாட்சு லாக் ஆயிடுச்சு. நாங்கள் கீழே வந்தபோது தான் நினச்சோம் சாவி யாரும் எடுத்துகிட்டு வரல. எங்கள் அம்மா அப்பா எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நினச்சாங்க, எங்கள் அப்பா அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நினச்சிட்டாங்க. இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் அட்டன் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. சர்ச்சுக்கு போனப்ப இந்த மெசேஜ் இந்த வசனத்தை பற்றி தான் இருந்துச்சு. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவினாலே எல்லாம் ஆகும். இந்த வசனத்தை பற்றி தான் பாஸ்டர் மெசேஜ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சை முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஆல்டரில் போய் ஜெபிக்க போனாங்க. என்னன்னு சொல்லி ஜெபிச்சாங்கன்னா, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்னு சொல்லி இந்த கதவை மட்டும் திறந்து தந்துருங்க அப்படின்னு ஜெபிச்சாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆஃபீஸில் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் வீட்டில் அட்டன் பண்ணணும். அது 9 மணிக்கு இருந்துச்சு. அதனால நாங்கள் திறந்து தர கேட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போனப்போ ஒருத்தவங்க கிட்டேருந்து சாவி வாங்கினோம். எங்கள் அம்மா வந்து மேலே போகிறப்பயே சொன்னாங்க, ப்ரேயர் பண்ணிக்கிட்டே வந்தாங்க, ஏசப்பா நான் அந்த சாவியை போடுறேன், நீங்கள் திறந்து தந்துருங்கன்னு ஏசப்பாக்கே ஐடியா தந்தாங்க. நாங்கள் மேலே வந்து சாவியை உள்ளே வைக்கும் போது கதவு தள்ளுச்சு, அப்படியே கதவு திறந்துருச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அற்புதம் ஏசப்பா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் நமக்கு திறக்காத வாசல்களெல்லாம் தேவனால திறக்க முடியும். இப்போ ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வந்து வாசல்கள்லாம் திறக்காம இருக்கோ அவங்களெல்லாம் திறந்து தர உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.